ஹிட்லர் நம்மை தாக்கினால் அவனுடைய மண்டையை உடைப்போம், ஹிட்லரை சந்திப்போம், அவனை வீழ்த்துவோம் என்று இந்த முஷ்டியை தால்மன் உயர்த்தியதுதான் நானும் இந்த முஷ்டியை உயர்த்துவதற்கு காரணம் என்று tamil மேடையில் முதல் விளக்கம் அளித்தவர் தோழர் jeeva. தமிழுடன் எந்த மொழியெல்லாம் பயணப்பட்டதோ அந்த மொழி இன்றைக்கு இல்லை. ஆனால் tamil மட்டுமே வாழ்கிறது. tamil அழியாது, தமிழுக்கு மரணமும் இல்லை தோல்வியும் இல்லை என்று யாழ்ப்பாணத்தில் பேசியவர் தோழர் jeeva. வெளியேறுகிற போது சொன்னார், தந்தை பெரியாரின் சுயமரியாதை கொள்கை உலகத்திலே இல்லாத கொள்கை, நான் வெளியில் இருந்தாலும் அந்த சுயமரியாதை கொள்கையை உயர்த்தி பிடிப்பேன் என்று சொன்னார். தந்தை பெரியார் இன்றைக்கு தாக்கப்படுகிறார், சுற்றி அவர் வளைக்கப்படுகிறார் என்று சொன்னால் பெரியார் நம் தோழர் என்று jeeva சொன்னதை ஆயிரம் மடங்கு இன்றைக்கு நாம் முழங்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. பெரியார் நம் தோழர், அவரை விட்டுவிட முடியாது. தோழர்களே, காலையில் நாம் தோழர் jeeva அவர்களின் நினைவிடத்திற்கு சென்றோம். அருகிலேயே ஏஎஸ்கேனுடைய நினைவிடமும் இருக்கிறது. ஏஎஸ்கே அவர்களும் வாழ்க்கை முழுவதுமே கட்சிக்காக வாழ்ந்தவர், மனமுடிக்காமலேயே வாழ்ந்தவர். அவர் மனமுடித்தது தொழிற்சங்கத்தை, தொழிலாளர்கள். அந்த ஜீவாவும் சரி ஏஎஸ்கேவும் சரி மறைந்த பொழுது இதே பாதை வழியாக சென்ற பொழுது எம்ஜிஆர் உட்பட பெரும் தலைவர்கள், கலைஞர்கள் உட்பட பலர் இங்கே வந்து மரியாதை செய்து இதே வீதியில் நடந்தே வந்திருக்கிறார். அவ்வளவு புகழுக்குரியவர் இந்த இரண்டு மனிதர்களும். தோழர் jeeva அவர்களுடைய புகைப்படங்கள் பெரும்பாலும் முஸ்லிய இந்த கரங்களை உயர்த்தியபடி இருக்கும். அதற்கு நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாலேயே அவர் விளக்கம் தந்திருக்கிறார். ஏன் இந்த கரத்தை இப்படி உயர்த்துகிறோம்? ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு முறை இருக்கும். ராணுவத்தில் ஹிட்லர் இப்படி கையை உயர்த்துவார். அந்த ஹிட்லருக்கு எதிராக தால்மன், ஜெர்மனியில் தால்மன் communist கட்சியுடைய தலைவர் தால்மன் பேசுகிற பொழுது, ஹிட்லர் நம்மை தாக்கினால் அவனுடைய மண்டையை உடைப்போம், ஹிட்லரை சந்திப்போம், அவனை வீழ்த்துவோம் என்று இந்த முஸ்தியை தால்மன் உயர்த்தியதுதான் நானும் இந்த முஸ்தியை உயர்த்துவதற்கு காரணம் என்று tamil மேடையில் முதல் விளக்கம் அளித்தவர் தோழர் jeeva. அது சாதாரணமானதல்ல. jeeva ஒரு பன்முகம். jeeva அவரை படித்தறிந்திருக்கிறோம், பார்த்ததில்லை நாம். ஒரு சாதாரண தெருமுனை வீதி கூட்டத்திலே பேசிக் கொண்டிருப்பார் jeeva. அடுத்த மாலையில் திருவிழா சக்கரை செட்டியா சிங்காரவேலர் தொழிற்சங்க தலைவருடன் பேசிக் கொண்டிருப்பார். அதற்கு மறுநாள் மறைமலையடிகள், Tamil தென்றல் திருவிகா போன்றவர்களுடன் தனித்தமிழ் இயக்கம் குறித்து விவாதித்துக் கொண்டிருப்பார். ஒரு மிகச் சாதாரண மேடையில் ஒரு பெட்ரமாக்ஸ் விளக்கில் பேசிக் கொண்டிருக்கிற jeeva தான் பல ஆயிரக்கணக்கான பேராசிரியர்கள் திரண்ட யாழ்ப்பாணத்தில் வெட்ட வெளியில் அவர் பேசினார். யாழ்ப்பாணம் tamil நூல் நிலையம் எரிக்கப்பட்ட பொழுது jeeva அங்கே சென்றார். நூல் நிலையம், புகழ்வாய்ந்த அந்த நூல் நிலையம் எரிக்கப்பட்டு விட்டது. பல்வேறு தடைகளுக்கு மத்தியில் jeeva அங்கே சென்று பேசுகிறார். வெட்ட வெளியில் பேராசிரியர்கள், அறிவில் சிறந்தவர்கள், சிவத்தம்பி போன்றவர்கள், கைலாசபதி போன்றவர்கள் தமிழை ஆய்வு செய்து தமிழுக்கு புது திசையை காட்டிய மகத்தான communist அறிஞர்கள் அவர்கள். அவர்களை போன்ற ஏராளமான அறிஞர்கள் மத்தியிலே jeeva பேசுகிறார். இந்த நூல் நிலையத்தை நீங்கள் எரித்து விட்டீர்கள், இது உலக அறிவு பெட்டகம். tamil என்பது ஒரு மொழி அல்ல. தமிழுக்குள் ஓராயிரம் மொழியை கொண்டு tamil வாழ்கிறது. தமிழோடு பயணப்பட்ட எல்லா மொழியும் செத்துவிட்டது. தமிழுடன் எந்த மொழியெல்லாம் பயணப்பட்டதோ அந்த மொழி இன்றைக்கு இல்லை. ஆனால் tamil மட்டுமே வாழ்கிறது. அதற்கு என்ன காரணம்? தமிழுடன் பயணப்பட்ட ஈஜிப்ட் இறந்து விட்டது, கிரேக்கம் இறந்து விட்டது, சமஸ்கிருதம் இறந்து விட்டது, பாரசீகம் இறந்து விட்டது. ஆனால் tamil வாழ்கிறது. தமிழோடு பயணப்பட்ட எல்லா மொழியும் இறந்துவிட்ட பிறகு tamil மட்டுமே வாழ்வதற்கு என்ன காரணம் என்றால், tamil பிற மொழியை நேசிக்கிறது, ஏற்கிறது, உறவாடுகிறது. tamil பிற மொழி கண்டு அஞ்சுவதில்லை, கதவை அது அடைத்துக் கொள்வதில்லை. அவர் பேசுகிற இடம் பேராசிரியர்கள், அறிஞர்கள், மாணவர்கள் கலந்திருக்கிற யாழ்ப்பாணத்தில் பேசுகிறார். நூல் நிலையம் எரிக்கப்பட்ட பொழுது அவர் பேசுகிறார். நாம் அறிந்தவரை இந்த விளக்கத்தை சிவத்தம்பி, கைலாசபதி கூட அவ்வளவு ஆய்வு செய்தார். அவர்கள் கூட இந்த கோணத்தில் பேசியதில்லை. ஆனால் jeeva பேசுகிறார். இந்த tamil அழியாமல் இருப்பதற்கு காரணம் tamil கதவை திறந்து வைத்திருக்கிறது. ஓராயிரம் மொழிகளை அது உள்வாங்குகிறது, உறவாடுகிறது. மொழி கண்டது அஞ்சு அஞ்சுவதில்லை. இந்த அனுசரிப்பு இருக்கிற காரணத்தினால், பிற மொழியை நேசிக்கிற காரணத்தினால், பிற மொழியை உள்வாங்குகிற காரணத்தினால் தமிழில் எவ்வளவு கலப்புகள் இருந்தாலும் tamil அழியாமல் இருக்கிறது. tamil அழியாது, தமிழுக்கு மரணமும் இல்லை, தோல்வியும் இல்லை என்று யாழ்ப்பாணத்தில் பேசியவர் தோழர் jeeva. tamil பற்றிய ஒரு புது சிந்தனையை அவர் துவக்கி வைத்தார் தோழர் ஜீவானந்தம். சாதாரணமானதல்ல. நூறு ஆண்டுகள் இந்திய அரசியல் வரலாற்றிலேயே, தமிழக அரசியல் வரலாற்றிலேயே ஒரு தலைவர் இன்று வரை காந்தி துவங்கி ராஜாஜி, அண்ணா, கலைஞர், காமராஜர், எவ்வளவு பெரிய தலைவர்கள் இருக்கிறார்கள், எம்ஜிஆர் என பெரிய அரசியல் தலைவர்களுடன் எல்லாம் அவர் பேசியிருக்கிறார், பழகியிருக்கிறார். மறுபுறத்தில் N S Krishnan, T K Bhagavathi, Sahasranamam, M R Radha, சிவாஜி கணேசன் என்று நடிகர்களுடன் அவர் பழக்கம் கொண்டிருக்கிறார். தெருக்கூத்து கலைஞர்களோடு அவர் பழகுகிறார், பேசுகிறார். தெருக்கூத்து கலைஞர்கள் அவர்களை நாம் புறக்கணித்து விட்டோம். ஆனால் tamil மரபின், tamil பண்பாட்டின் ஜீவ ஊற்று தெருக்கூத்து. அந்த தெருக்கூத்தோடு அவர் பேசுவார். அந்த அந்த மொழி நடத்துகிற அந்த நாடகத்தை நடத்துகிறவர்களோடு பேசுவார். பெரிய தலைவர்களுடன் உரையாடுவார், பெரிய அறிஞர்களோடு உரையாடுவார், பெரிய மேதைகளுடன் பேசுவார், எழுதுவார். ஆனால் மறுபுறத்தில் உணவில்லாமல் உடை இல்லாமல் இருக்கிற அந்த தெரு கலைஞர்களுடன் அமர்ந்து பேசுவார், உரையாடுவார். அவர்கள் மேன்மையை மேடையில் பேசுவார். அதான் jeeva. அந்த பன்முகம் எல்லோருக்கும் வாய்க்காது, ஜீவாக்கு அது வாய்த்தது. ஒரு முறை சங்கரையா சொன்னார், jeeva ஏறிய ரயிலில் நாம் ஏறியிருந்தால் வெற்றி பெற்றிருப்போம். அது ஒரு சுற்று சுற்று வந்து விட்டது. இப்பொழுது ரயிலில் இரண்டு இடம் மூன்று இடத்துக்கு இடம் தேடுகிறோம் என்று அவர் சொன்னார். jeeva துவங்கிய jeeva துவங்கிய ரயில் என்று அவர் சொல்வதற்கு காரணம் tamil இலக்கியத்தை, tamil பண்பாட்டை, tamil மரபு கூறுகளை. jeeva போல் மேடையில் பேசியிருந்தால் tamil மண்ணில் நாம் ஆழ வேரூன்றிருப்போம். அந்த ரயிலை நாம் தவற விட்டு விட்டோம். நம்முடைய ரயில் அது. ஆனால் அது ஒரு சுற்று சுற்று வருகிறது. இப்பொழுது அந்த ரயிலில் நமக்கு இடம் கிடைக்கவில்லை. இரண்டு இடம் மூன்று இடம் என்று நாம் யோசிக்கிறோம் என்று சங்கராயா சொன்னார். ஆழமான விஷயம் அது. கம்பனை, இளங்கோவடிகளை, சிலப்பதிகாரத்தை, சீவக சிந்தாமணியை, பத்துப்பாட்டை, எட்டு தொகையை, ஔவையை tamil மேடைகளில் பேசினார் jeeva. ஒரு அரசியல் தலைவர் இவ்வளவு tamil இலக்கியங்களை, பண்பு கூறுகளை மேடையில் பேசியவர் தோழர் jeeva மட்டும். அதனாலேயே தந்தை பெரியாருடன் முரண் ஏற்பட்டது. தந்தை பெரியாருக்கும் ஜீவாவுக்கும் ஏற்பட்ட முரண் பகை முரண் அல்ல, வளர் முரண். அறிவுக்கு பொருந்தாத, அறிவியலுக்கு பொருந்தாத ராமாயணங்கள் இருக்கிறது, மகாபாரதம் இருக்கிறது, காப்பியங்கள் இருக்கிறது. இதை நீ பேசுகிறாயே என்று ஜீவாவுடன் பேசுகிறது jeeva சொல்வார், அது நமது இலக்கிய மரபு, அது இளம்பருவ கோளாறு. எல்லாவற்றையும் அறிவியல் கண்கொண்டு பார்க்கக்கூடாது. அறிவியல் வளர்கிற போது அறிவுக்கும் அறிவியலுக்கும் பொருந்தாதது உலர்ந்து உதிரும். அதுவரை இதிலிருந்து கற்க வேண்டியது ஏராளம் இருக்கிறது. இதை கடந்து செல்லக்கூடாது periyar அவர்களே என்று jeeva சொல்றார். ஜீவாவுக்கும் அவருக்குமான உரையாடல் என்பது சாதாரணமானதல்ல. எனவேதான் jeeva திராவிடர் கழகத்திலிருந்து தந்தை பெரியாரினுடைய சுயமரியாதையிலிருந்து விலகுகிற பொழுது, communist கட்சியை நோக்கி செல்கிற பொழுது periyar எழுதினார், நான் அறிந்தவரை jeeva மீது உள்ளும் புறமும் எனக்கு எந்த வெறுப்பும் இல்லை, கோபமும் இல்லை. இன்னும் சொல்வதென்றால் என்னை கொள்கையில் வென்றவர் தோழர் ஜீவானந்தம், அவர் மட்டுமே கொள்கையை முன்மொழிந்து வெளியேறுகிறார் என்று சொன்னார். இது யாரோ அல்ல, தந்தை periyar.
வெளியேறுகிற போது சொன்னார், தந்தை பெரியாரின் சுயமரியாதை கொள்கை உலகத்திலே இல்லாத கொள்கை, நான் வெளியில் இருந்தாலும் அந்த சுயமரியாதை கொள்கையை உயர்த்தி பிடிப்பேன் என்று சொன்னார். அன்றைக்கே பெரியார் மீது தாக்குதல் ஏற்பட்டது. tamil மேடையில் பெரியார் எங்கள் தோழர் என்று முதலில் சொன்னவர் தோழர் jeeva. இன்றைக்கு நாம் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது. பெரியாரை குறிவைத்து தாக்குகிறார், பிஜேபி தாக்குகிறது, நாம் தமிழர் தாக்குகிறார். பெரியார் பேசிய வார்த்தைகள் மீது சவாரி செய்கிறார்கள். பெரியாரை எப்படி பார்க்க வேண்டும் என்று jeeva சொன்னார். நான் அறிந்தவரை jeeva சொல்கிறார், நான் அறிந்தவரை சாக்ரட்டிஸ் துவங்கி தமிழகத்தில் இருக்கிற அறிஞர் பெருமக்கள் வரை, என் அறிவு கெட்டிய வரை உலகத்தில் சுயமரியாதைக்கென்று ஒரு இயக்கம் யாரும் துவக்கப்படவில்லை. இதை துவக்கியவர் தந்தை பெரியார் என்று சொன்னவர் நம்முடைய தோழர் jeeva. சுயமரியாதை என்பது சாதாரணமானதல்ல. அதற்காகவே பெரியார் வாழ்ந்தார். பெரியாருக்கு மட்டும்தான் அந்த துணிச்சல் இருந்தது. இந்த சுயமரியாதையினுடைய மையம் சமத்துவம் என்றார். இதோ இந்த இங்கே பறக்கிறது இந்த கொடி, இந்த கொடி ஏன் கருப்பு சிவப்பு? மூட நம்பிக்கை இருக்கிறது, இருள் இருக்கிறது. இந்த கருப்பு அகன்று விட்ட பிறகு இந்த கொடி செங்கொடியாக மாறும். இந்த கொடி உலகம் முழுவதும் பறக்கும். இந்த ஒரு கொடிதான் வென்று நிற்கும் என்று சொன்னவர் தந்தை பெரியார். இவையெல்லாம் சாதாரணமானது அல்ல. எனவே தந்தை பெரியார் இன்றைக்கு தாக்கப்படுகிறார், சுற்றி அவர் வளைக்கப்படுகிறார் என்று சொன்னால் பெரியார் நம் தோழர் என்று jeeva சொன்னதை ஆயிரம் மடங்கு இன்றைக்கு நாம் முழங்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. பெரியார் நம் தோழர், அவரை விட்டுவிட முடியாது. காந்தியை ஆர் எஸ் எஸ் தாக்கினால் காந்தியை விட்டுவிட முடியாது. பெரியாரை தாக்கினால் பெரியாரை விட்டுவிட முடியாது. பெரியார் சமத்துவத்தின் கூறு. ஒரு பொதுக்கூட்ட மேடையில் தர ஆரம் அவர்கள் அமர்ந்திருக்கிறார். ஒரு பிஜேபி தலைவர், பெண் தலைவர் பேசுகிறார். நீங்கள் யாரை வேண்டுமானாலும் நம்புங்கள், கம்யூனிஸ்டுகளை நம்பிவிடாது. எந்த கொடி வேண்டுமானாலும் பறக்கட்டும், communist கட்சி கொடி பறக்காமல் பார்த்துக் கொள்ளுங்கள். அதே மேடையில் திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் வீரமணி அமர்ந்திருக்கிறார். அவர் எழுந்து சொல்லுகிறார், நாங்கள் யாரை வேண்டுமானாலும் நம்பாமல் இருக்கலாம், ஆனால் கம்யூனிஸ்டுகளை நம்புவதை தவிர எங்களுக்கு வேறு வழி இல்லை. எந்த கொடி வேண்டுமானாலும் பறக்காமல் இருக்கலாம், இந்த கொடி பறந்தே தீரும் என்று சொன்னவர் கி வீரமணி. எனவே வார்த்தைகளில் முரண்பட்டிருக்கலாம் பெரியாரும் ஜீவாவும், பெரியாரும் சிங்காரவேலரும், communist இயக்கம் திராவிட இயக்கமும். அந்த முரண் பகை முரண் அல்ல, அது வளர் முரண். ஜீவாவும் பெரியாரும் வேறல்ல. இன்றைக்கு திராவிட இயக்கங்களும் communist இயக்கங்களும் வேறல்ல. அந்த புரிதல், அந்த பார்வை இன்றைக்கு நமக்கு தேவைப்படுகிறது. நான் முடிக்கிறேன். communist கட்சி தான் உலகை வெல்லும் சொன்னது பெரியார். ஆனால் அதற்கு முன்னால் தடை இருக்கிறது. டாக்டர் அம்பேத்கர் சொன்னது போன்ற ஜாதி இருக்கிறது, தடையாக இருக்கிறது. மதம் இருக்கிறது, அது தடையாக இருக்கிறது. மதம் சாஸ்திரங்களின் அடிப்படையாக இருக்கிறது, சாஸ்திரங்கள் மூடநம்பிக்கையின் அடிப்படையாக இருக்கிறது. எனவே ஜாதி மதத்தோடு பின்னி பிணைந்திருக்கிறது. இதை வீழ்த்த வேண்டும் என்று சொன்னால் பகுத்தறிவு அறிவியல் தேவை. எனவே tamil அறிவியலாக மாற வேண்டும் என்று சொன்னவர் தந்தை பெரியார். தமிழை வெறுக்கவில்லை அவர். காட்டுமிராண்டி மொழி என்று அவர் சொல்றதாக சொல்லுகிறார்கள். தமிழுக்குள் அறிவியல் இருக்க வேண்டும். இங்கிருந்து எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் ராக்கெட்டை விட்டார். அந்த ராக்கெட் துளைத்தது.
என்று சொல்கிறார்கள். எப்படி? இங்க இருக்கிற காலை தூக்கி அங்கே வைத்தார் இலங்கையிலே ஒரு மனிதன் என்று சொன்னால் எப்படி? கண்ணகி காப்பியம் மகத்தானது. நீதி, உலகத்தின் தலை சிறந்த நீதி கதை, மதிக்கிறோம், வணங்குகிறோம். ஆனால் கண்ணகி மதுரையை எரித்தால் என்பது எப்படி நம்புவது? எந்த அறிவியல் கொண்டு நம்புவது? இப்படி கேட்டார் பெரியார். அதை இன்றைக்கு பெரியாருக்கு எதிராக திசை திருப்புகிறார்கள். நல்லதல்ல. பெரியார் சொன்னது tamil உலகத்தின் சிறந்த மொழிதான், ஆனால் அது அறிவியலாக வேண்டும். அறிவியல் இல்லாமல் தோசை, அம்மா, அப்பா, எதற்கு இந்த மொழி? அப்படி கேட்டார் பெரியார். மொழியை வெறுக்கவில்லை. மொழி வெறும் தாத்தா, பாட்டி, அம்மா என்று சொல்வதற்கா? இந்த மொழி அறிவியலாகி உலகையே வெல்ல வேண்டும். ஒவ்வொரு மனிதனையும் அறிவில் சிறந்தவனாக மாற்ற வேண்டும் சொன்னவர் பெரியார். எனவே பெரியார் மொழியை வெறுக்கவில்லை, மொழிக்குள் அறிவியல் பட வேண்டும், tamil அறிவியலாக வேண்டும் என்று சொன்னார். தமிழுக்கு இன்றைக்கு இருக்கிற பலவீனம் எது? அது இன்னும் அறிவியல் படவில்லை. அறிவியல் பட்டாதான் விண்வெளியை வெல்ல முடியும், அறிவியலுடைய உச்சம் செல்ல செல்ல முடியும். எனவே பெரியாரை ஆழமாக வாசிக்க வேண்டியதும் அவர் அருகில் நெருங்க வேண்டியதும் பெரும் பொறுப்பு நமக்கு இருக்கிறது. எனவே முடிக்கிறேன் தோழர்களே. நூறு ஆண்டுகள், நான் இதை சொல்லி முடிக்கிறேன். நூறு ஆண்டுகள் இந்திய வரலாற்றிலேயே ஒரு கட்சி, இந்திய வரலாற்றிலேயே நூறு ஆண்டுகள் மூன்று முறை தடை செய்யப்பட்ட ஒரு கட்சி இன்றைக்கு இந்தியாவில் வாழுகிறது என்று சொன்னால் அது இந்திய communist கட்சி என்பதை நம்மால் உரக்க சொல்ல முடியும். அந்த கட்சிக்குள் இன்றைக்கு இருக்கிற மார்க்சிஸ்ட் கட்சி தலைவர்கள் எல்லாம் இருந்தார், மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் தலைவர்கள் எல்லாம் இருந்தார். ஆனால் கட்சி என்றால் மூன்று முறை தடை செய்யப்பட்ட கட்சி அது இந்திய communist கட்சி. இன்னொன்றையும் சொல்ல நீங்கள் அனுமதிக்க வேண்டும். உலக வரலாற்றிலேயே அக்டோபர் புரட்சி ஆயுத புரட்சி, ரஷ்ய சீன புரட்சி ஆயுத புரட்சி, வியட்நாம் புரட்சி ஆயுத புரட்சி, கியூபா புரட்சி ஆயுத புரட்சி. உலகிலேயே ஆயுதம் தாங்காமல் லட்சக்கணக்கான மக்களின் வாழ்க்கை பெற்று முதலில் அரசமைத்தது இந்திய communist கட்சி என்பதை நம்மால் உரக்கச் சொல்ல முடியும். அதன் முதல்வர் மாண்புமிகு போற்றத்தக்க இ எம் எஸ். இன்றைக்கு இந்தியாவில் நில சீர்திருத்தம் நாம் பேசுகிறோமே, நில சீர்திருத்தங்கள், அதை துவக்கி வைத்தவர் இ எம் எஸ். அதை துவக்கி வைத்தது இந்திய communist கட்சி. இப்படி ஏராளமாக சொல்லும். கான்பூர், மீரத், பெசாவர், புன்னப்புரா, வயலார், தூக்குமேடையா, சதி வழக்கா, துப்பாக்கி குண்டா, நாடு கடத்தப்படுவதா, அந்தமான் சிறையா? நண்பர்களே, எல்லா கட்சியும் நான் வணங்குகிறேன், மதிக்கிறோம். ஆனால் இந்த தியாகத்திற்கு இருக்கிற கட்சியெல்லாம் கொண்டு வந்து ஒரு தராசில் வைத்தாலும் இந்த communist பேர் இயக்கத்திற்கு ஈடு இல்லை, இணை இல்லை என்பதை நம்மால் உரக்கச் சொல்ல முடியும். இதன் பொருள் பிற கட்சியை தாக்குவதல்ல.
மதிக்கிறோம். ஆனால் இவ்வளவு அடர்த்தி இந்திய communist கட்சி கொண்டிருக்கிறது. அது இன்னும் அதிகாரத்துக்கு வரவில்லை. அதிகாரத்தை நோக்கி பயணப்பட வேண்டும் என்று சொன்னால் இங்கே ஒற்றுமை தேவைப்படுகிறது. periyar தேவைப்படுகிறார், அம்பேத்கர் தேவைப்படுகிறார், communist இயக்க ஒற்றுமை தேவைப்படுகிறது. அந்த காலச்சூழலை உருவாக்குவதுதான் ஜீவாவுக்கு நாம் செய்கிற நல்லஞ்சலியாக இருக்கும். jeeva இன்னும் வாழ்கிறார். நம் சிந்தையில் சிந்தையில் தமிழில், மகத்தான tamil பண்பாட்டு கூறுகளில், மரபுகளில், போராட்ட களங்களில் jeeva வாழ்ந்து கொண்டே இருப்பார். ஜீவாவுக்கு மரணமும் இல்லை, தோல்வியும் இல்லை. அதே போன்று நமது பேரன்பு தலைவர் ஆர் என் கே நூறு ஆண்டுகள், அதை கடந்தும் அவர் வாழ்வார். அவர் தியாகம் உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எனவே நண்பர்களே, தோழர்களே, தியாகங்களை புகழ்வது மட்டுமல்ல, ஒரு புதிய திசை வழிக்கு, சமத்துவம் என்கிற திசை வழிக்கு, காரல் மார்க்ஸ் ஏங்கல்ஸ் முன்மொழிந்த அந்த மகத்தான திசை வழிக்கு உலகத்தை நகர்த்துகிற பெரும்பணியில் நாம் நமது நண்பர்களுடன் சேர்ந்து கொள்வோம். நமக்கு ஏராளமான நண்பர்கள் வாய்த்திருக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் போல் இந்திய communist கட்சிக்கும் மார்க்சிஸ்ட் communist கட்சிக்கும் திராவிட இயக்கம் போல் விடுதலை சிறுத்தைகள், மறுமலர்ச்சி இயக்கங்கள், பல்வேறு இயக்கங்கள் நமக்கு நண்பர்களாக வாய்த்திருக்கிறார்கள். இது நமக்கு பலம் கூட்டும். அனைத்து திசையும் சமத்துவத்தை நோக்கி, கம்யூனிசத்தை நோக்கி நிறைவில் அதுவே வெல்லும். அதுதான் ஜீவாவுக்கு நாம் செய்கிற புகழஞ்சலியாக இருக்கும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.